பிறந்தநாளை முன்னிட்டு இன்று நகர கழக திமுக சார்பில் அவசர ஆலோசனை செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய நகர கழகத்தின் அவைத்தலைவர் அருமை சகோதரர் சந்திரநாராயணன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி வாசுதேவன் அவர்களே, நீலகண்டன் அவர்களே, பரிதா ஜெகன் அவர்களே, தம்பி துணை செயலாளர் ஜவஹர் அவர்களே, பொருளாளர் ராமலிங்க அருமை தம்பி பிரேம் அவர்களே, வர்த்தகர்களுடைய அணியின் அமைப்பாளர் ஆனந்த பாபு, நகர அமைப்பாளர் கற்பகம் அவர்களே, ponneri நகர கழகத்தின் சார்பாக உங்களை வர வருக வருக என வரவேற்று நாளை நம்முடைய எதிர்காலம் இளைஞருடைய செயலாளர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அண்ணா சிலை அருகில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம், பன்னிரண்டு மணிக்கு தேரடியில் புதிய பேருந்தை இட்டு இடித்து விட்ட காரணத்தால் தேரடியிலே அன்னதானமும் மற்றும் காலை எட்டு மணிக்கு நம்முடைய கலைஞர் அரங்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பத்திலே கொடிகளை கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்க இருக்கின்றோம். எனவே கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய சின்னவன் பிறந்த நாளை எழுச்சியோடு கொண்டாட நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு நகரத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் ஒன்றும் பண்ணாம இருக்கிறாங்க அவங்க. ஆறு மாசம் ஆச்சு. பட்டாலாம் இல்லை, ரெண்டு பேர்ல வரி வருமா? என் பேர்ல, எங்க அப்பா பேர்ல வரி வருது, என் பேர்ல வரி வருது. அது ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லிட்டேன். இன்னும் ஒரு அவங்க ரெண்டு வாட்டி போய் பார்த்தேன். எதிர் வீடு தானே அவங்க, நீ எங்க இருக்குன்னு தெரியுமா கேட்குறாங்க. இதெல்லாம் அர்த்தமா?